ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. சில நாட்களாக கலியன் வாயில்கள் என்று திருமங்கையாழ்வான் பாசுரம் அனுபவித்து வருகின்றோம். நேற்று ஏழு அதில் என்கிற ஐந்தாம் திருமொழி எட்டாம் பத்து அதில் ஆரம்பித்து ஏழு அனுபவித்து குகனை பற்றி அனுபவித்தோம். இன்று அனுமனை பற்றி அனுபவிக்கிறோம். வாதமாமகன் மர்க்கடம் விலங்கு மற்றோ சாதி என்றொழிந்தலை உகந்து காதலார கடலினும் பிறக செய்தகவனுக்கு இல்லை கைமாறென்னு கோதில் வாய்மேனாவிடும் உடனே உண்பன் நான் என்று உண்பொருள் எனக்கும் ஆக வேண்டும் என்று அடியினை அடைந்தேன் அனுபல் திருவரங்கத்தம்மானேன்னு பாடுறார். ஆழ்வார் ஸ்ரீராமன் ஸ்ரீ திருவடி ஆதரித்த வரலாற்றை முன்னிட்டு இங்கே தா அங்கே தானும் அங்கே அவரிடம் சரணம் புகுகிறார். சரணம் சரணம் புகுகிறார். அரங்கத்தம்மானே, வாயு தேவதையின் பிறைகுமாரனான அனுமன் பெருஜாதியில் பிறந்தவன் என்றும் அதிலும் பகுத்தறிவில்லாத மிருகமென்றும் அதிலும் பலகை பொல்லாங்குடை விஷமஜாதி என்ன குரங்கென்றும் அவனது இழிகுணத்தை பாராட்டி விடா விட்டிடாதவனாய் அவனை அன்பு வைத்து அன்பும் ஆசையும் கடலை காட்டில் அதிகமாக பெருக்கெடுத்து வளர நமக்கு இவன் செய்த உபகாரங்களுக்கு எந்த பிரதிபகாரமும் இல்லை என்று திருவுள்ளம் பற்றி குற்றமற்ற மொழிகளுடையவனான உன்னோடு உடனிருந்து உண்பேன் யான் என்று அனுமனை குறித்து கூறியுள்ள சிறந்த விஷயம் எளியனான அடியேன் விஷயத்திலும் அந்த இந்த கிருபை உண்டாக வேண்டும் என்று எண்ணி உன் அடியினையே அடைந்தேன் என்கிறார். இதில் வந்து இப்போதே இலங்கை வதம் முடிந்து விட்டது. சீதை அனைவரும் அரக்கிகள் எங்களை கொல்லாதீர்கள், சுக்ரீவா வாழ்க, அங்கதா வாழ்க, நலா வாழ்க, நலன் வாழ்க சொல்லுகின்று நாங்கள் ராவணனோட ஆடியாட்கள் வேலையாட்கள் அவர் சொன்னபடி கேட்டோம். இவ்வளவு இந்த தெய்வத்தை மட்டும் முன்னாடி ஒப்படைச்சிருந்தோம்னாக்க எங்களுக்கு எந்த அழிவும் வராதுன்னு கலங்க பின் சீதை அழைத்து கொண்டு வந்து தீ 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 புகை தீ புகுந்து வெளிவந்து அனைவரும் புஷ்ப விமானத்தில் வரும்பொழுது சீதை கேட்கிறாள். இதை சீதையிடம் காண்கிறார் தான் வந்த அடைங்களை இடங்களை எல்லாம். இது சேது கரை இங்கே இந்த இங்கே தான் அணை கட்டி நாங்கள் இலங்கைக்கு இலங்கைக்கு வந்தோம். இதுக்காக ஆசையோடு அந்த இடத்தை பார்க்கிறாள். ஒரு பொது ஒரு காவிரி ஒவ்வொரு இடமாக காமித்து நிதிகளை காண்பித்து கொண்டு வந்து கடைசி வந்து புதிய மலை வருகிறது. இங்கே தான் தமிழ் முனிவன் இருந்து தமிழ் வளர்த்த இடம் என்று அகத்தியனை பற்றி கூறுகின்றான். அவர் உடனே அவ சரி, அனுமன் எங்கே கண்டீர்கள், அனுமன் எங்கே பார்த்தீர்கள், அனுமன் பார்த்த இடம் நான் பார்க்க வேண்டும் என்று சொல்ல அனுமன் இந்த இடத்துல தான் கிஷ்கிந்தா ரிஷிபுரத்தில் இது இருந்தான் என்று அந்த இடத்தை காண்பிக்கிறார். கோதாவரி எல்லா பிரதம் எல்லா நதிகளின் பெருமைகளையும் சொல்லி தண்டாரண்யத்தை காமித்துக் கொண்டு பிரயாக கரையில் ஆசிரமத்தை அமைந்திருக்க பரத்வாஜ முனியின் ஆசிரமத்தில் புஷ்ப விமானம் வந்து இறங்கியது. பரத்வாஜ ராமனை இன்பத்தோடு வரவேற்று அவனுக்கு அங்கு உள்ள வந்தவர்களுக்கு தன் தபோ வலிமையால் வலிமையால் உணவை ஏற்படுத்தி கொடுத்து அவனை சாப்பிட சொல்லுகின்றார். அப்பொழுது ராமனுக்கு பரதன் ஞாபகம் வந்து, பரதன் எங்கேயார் நான் சரியான அழையில் வரவில்லையே என்று தீக்குளித்து விடப் போகிறானே என்று அனுமனை அழைத்து, அனுமனை சென்று பரதனிடம் நான் வந்த விஷயத்தை கூறு, எங்கே அவன் தகாத செயல் செய்துவிடப் போகிறான், உயிரை மாய்த்துக் கொள்ளப் போகிறான் அனுப்ப அனுமன் அனுமன் ராவணன் அடையாளமாக ஒரு மோதிரத்தை வாங்கி கொண்டு நந்திகிராமம் செல்கின்றான். அப்பொழுது பரதனை பரதனை பற்றி பேச்சுவார்த்தை வரும்பொழுது பரதா சொல்லி, பரதனை பரதன் எப்படி இருக்கின்றான் தெரியும் தெரியுமா ராமா அப்படிங்கிறச்சு, எப்படி இருக்கின்றான் அப்படின்னு, அவன் சேரும் சகதியுமா உடம்புல ஒரு இடம் கிடையாது, சேறு சகதியெல்லாம் எப்படி சேறு சகதி வந்தது, நல்ல ராஜாவாச்சே, அவன் தினம் அழற கண்ணீர் இருக்கு இல்லையா, ஒன்றும் பார்க்க முடியல பார்க்க முடியல பார்க்க முடியல துக்கத்தில் அந்த கண்ணீரே நின்ன இடங்கள் அத்தனையுமே சேராகி அது நின்ற இடம் உடம்பு பூரா வழிஞ்ச இடம்லாம் அப்படி இருக்கான். சே அப்படி பரத பரதனை போல ஒருத்தனை பார்க்க முடியாதுன்னு பரத்வாஜர் சொல்கிறார். அந்த ராம அனுமன் வந்து பரதனிடம் போய் பரதனையும் ரா பரதன் தீக்குளிக்கப் போகின்றார், இறங்கப் போகிறார். அப்பொழுது பரதன் அனுமன் ஐயன் வந்தான் ஐயன் வந்தான் அப்படின்னு சொல்ல, யாருன்னு தெரிய பார்த்து அனுமன் நான் தான், ராமன் வந்து விட்டார், ராமன் சுகமாக இருக்க பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில் இருக்கின்றார் என்று சொல்ல, அவன் கொண்டு வந்த மோதிரத்தை காண்பித்து லங்கையில் நடந்த கதைகளை சொல்லுகின்றான். தான் மீண்டு வந்து வரும்பொழுது அப்பொழுது உணவு கலங்கள் பரிமாறி உணவுகளும் அனைவருக்கும் கொடுத்தாகிவிட்டது. பரத்வாஜ முனிவர் தன்னோட தபோ வலிமை வலிமையினால் அனுமனுக்காக ஒரு உணவு கலம் படைக்கின்றேன் என்று இவரிடம் ராமனிடம் கூறினார். ராமன் வேண்ட தேவையில்லை என்று அனுமனை தான் இலையில் உட்கார வைத்து, தான் எந்த இலையில் உட்கார்ந்து இருக்கிறோமோ அதற்கு எதிர்க்க நான் கிழக்க பார்க்க உட்காந்து அவர் மேற்க பார்க்க உட்கார்ந்துட்டு இருப்பார். அவ்வாறு அந்த இலையில் அமர வைத்து அவர்களுக்கு உண்ண அவர் பக்கத்தில் பழம் பழம் கனி காய்கள் பரிமாறி தன் பக்கத்தில் ம மனிதர்கள் சாப்பிடக்கூடிய தன் பக்கமும் மிருகங்களான விதவை சாப்பிடக்கூடிய பழம் காய் கனிகளை வந்து அனுமனுக்கு பரிமாறியும் நடுவில் ஒரு கோடு போட்டார் விரலால். அப்போ வாழை இலையெல்லாம் ஒரே ப்ளைனாக இருக்குமா, ஒன்றுமே இருக்க ஃபுல்லாக ஒரே இதுவாக இருக்கும். இவர் நரகத்தால் கோடு போட்டால் இந்த போர்ஷன் ஒன்று இந்த போர்ஷன் என்னதுன்னு சொல்லி அவர் அங்கே சாப்பிட்டு இங்கே சாப்பிட்டார் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்ச சொல்கிறார். இதைத்தான் வந்து இந்த பாசுரமானது இது பண்ணுற அவனை மிருக ஜாதி, தாழ்ந்த ஜாதி, குரங்குகளை விஷம ஜாதி, அதாவது ஒரு குரங்கு ஒரு இடத்துல உட்காராத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இதை திடீர்னு அங்கே தான் இங்கே தான் அப்படி அப்பேற்பட்ட ஜாதி என்று பார்க்காமல் நீ அவனிடம் கருணை காட்டி அவன் உன்னோடு உண்பேன் என்று உட்கார்ந்து அவன் சகபோஜனம் செய்தாயே, அதுபோல் என்னிடமும் நீ கிருபா செய்ய வேண்டும் ஆழ்வார் கூறுகிறார். இப்பொழுது என்ன விஷயம் என்றால், ஆச்சாரிய ஹிருதயத்தில் மிலேச்சனம் பக்தனானால் என்ற பெரிய சூத்த பெரிய சூர்ணிகை சூர்ணிகை நம்ப எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சாவது சூர்ணிகையில் மிலேச்சனம் பக்தனானால் என்கிற பெரிய சூத்திரத்தில் தூது மொழிந்து நடந்து வந்தவர்களுடைய சம்யக் சகுண சகபோஜனமும் என்ற இடத்து வியாக்கியானத்தில் சுக்ரீவோ விபீஷணா நிஷ்காரணாய ஹனுமான் தத்துல்யம் சகபோஜனம் என்று திருவுள்ளம் பற்றி கோதில் வாய்மையினோடு உடனே உண்பன் நான் என்று ஒன்பது என்று பெருமாளோடு சகபோஜனம் பண்ணி பண்ணினார் என்று மணவாள மலை அடி செய்த ஸ்ரீசுக்தியில் உதா உதாரணமாக காட்டப்பட்டுள்ளது. இது வசிஷ்ட ராமாயணத்திலோ பாத்மோதரத்திலோ உள்ளது என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இந்த சூத்திரத்தின் அர்த்தமானது சுக்ரீவன் விபீஷணன் முதலானோர் ஒவ்வொரு பிரதிப பிரி பிரயோஜனத்தை விரும்பி உதவி, சுக்ரீவன் கிஷ்கந்த வேணும், விபீஷணன் இலங்கை வேணும், அதுக்காக அவருக்கு உதவி செஞ்சார். ஆனால் அனுமனோ எந்த பிரதிபிரயோஜனமின்றியே அனன்ய பிரயோ பிரயோஜனனாக உதவனாகையால் அவனோடு உடனுண்பதே நமக்கு ஏற்றது என்பதாம். ஆச்சாரியர்களை தரடு செய்யும் ரீதியை நோக்கும் இடத்து ஸ்ரீராமன் அனுமனோடு சகபோதம் செய்ததாக நன்கு விளங்கும். அது ஆச்சாரிய வசனத்தின் அந்த சூத்திர சூழ்நிலையில் என்ன இருக்கிறது என்றால், எவனோ தாழ்ந்த ஜாதியனாயினும் என்னை என்னிடம் உடன் உண்மையான பக்தியும் அடக்கமாகவும் அலங்காரம் இல்லாமலும் என்னுடைய எந்த பிரயோஜனம் எதிர்பார்க்க என்னை தவிர என்னை எதையும் எதிர்பார்க்கவனாகவும் நல்ல குணமுடையவனாகவும் என்னையே எப்பொழுதும் தொழுபவனாகவும் இருக்கின்ற எட்டு விதமான இந்த இதுகளை எவன் கடைபிடிக்கின்றானோ அவன் எந்த தாழ்ந்த குணமாயினும் அவன் உகந்த உயர்ந்த குலத்தவனே. அதாவது வழுதலா ஒழுகலாற்று பல பெருமார்கள்னு அவர்கள் என் அடியார்களாகில் அவளை தொழுமீன் கொடுமீன் கொன்மீன் என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலை நாற்பத்தி ரெண்டாவது பாசுரத்தில் அருளி செய்கிறார். அதாவது என்ன அவன் எப்பேற்பட்ட மிலேச்சனை கீழே ஒருத்தன் ஜாதியினால் ஒருத்தன் இது பண்ண முடியாது. அவன் எவன் என்னோட பெருமாளுக்கு அடியார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னாக்கா அவனை வந்து நீங்களும் வந்து அவனை அவன்கிட்ட நீங்கள் ஞானத்தை கொடுக்கலாம். அவன்கிட்ட ஞானம் கொடுக்கறது தான் நம்ம தான் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் நம்மளாம் பூஜ்யர்கள் அவன்லாம் அனா அனாதரிக்க தகுந்தவர்கள் அவங்கெல்லாம் சொல்லப்படாது. அதனால் அவரை நீ கொடுமீன், உங்கள்கிட்ட ஞானத்தையும் கொடுமீன், அவள்கிட்டேருந்து ஞானத்தையும் நீங்கள் வாங்கிக்கணும். அதுவும் இல்லாதபடிக்கு வந்து நம்ம தான் உங்க இது பண்ணோன்னா நாங்கள் தான் இது பண்ணுங்க, கர்வங்கள் கூடாது. இந்த அடியார்கள் வந்து எப்படி குலதெய்வத்தை நீங்கள் என்னோட எப்படி பூஜை பண்ணுவீங்களோ நீங்கள் அப்படியே நான் பூஜை பண்ணணும், அவனும் அதுக்கு தகுதியானவனே என்று இந்த ஆச்சாரிய ஹிருதயத்தில் இந்த சூர்ணிகையில் மிலேச்சனம் பக்தனானான் என்ற இடத்தில் கூறப்பட்டிருக்கிறது. பர பரதனிடம் சென்ற அனுமன் திரும்பி பரத்வாஜ ஆசிரமத்து வந்ததாக ஆதிகாவியமாக வால்மீகி ராமாயணத்தில் இல்லையாகிலும் புராணந்த புராணந்த புராணந்தரங்களில் உண்டு. புராணந்தரங்கள் கம்பராமாயணத்தில் அனுமன் நோக்கி வந்த புஷ்பகானத்தில் உள்ள பரதனை காட்டினான். அதாவது கிஷ்கிந்தில் அனுமான் என்ன செஞ்சிருக்காருனாக்க, போன பரதன் ச சார்த்த தற்கொலையை எரியூட்டையை தடுத்து நிறுத்தி அவன் அங்கே இருந்து எல்லா கதைகளும் சொல்லி நான் இவன் அனுமான பெரிய விஸ்வரூபங்களாக எடுத்து காமிச்சு நான் குரங்கு தான் இருந்தேன், ராமனுக்கு இப்படிலாம் செஞ்சாலும் சொல்லிட்டு இருக்கச்சே. இப்போ அங்கே வந்து ராமனோட பரிசு பரதம் விசாரிச்சுட்டு இருக்கச்சே. அடுத்த நாள் புஷ்பவிமானம் வருகிறது. அனுமான் அந்த புஷ்பவானத்தில் உள்ளோரை தூரக்கேர்ந்து காமிக்கிறான் பரதன மக்கள் வரலாம். அண்ணலே காண்டியால் அலர்ந்த தாமரை கண்ணனும் கம்பராமாயணத்தில் மீட்சி படத்தில் நூற்றி நாலாவது பாடல் இது கம்பன் பாடியிருக்கார். அனுமன் எப்படி காமிச்சான், புஷ்பவான தூரத்திலேருந்து வர்றதை நந்தி கிராமத்திலேருந்து காமிச்சிருக்கான். நம் பிருந்தாசனம் திரும்பி வரல, அவர் நந்தி கிராமத்தை உட்கார்ந்து சொல்கிற அனு அனுமன், அண்ணலே காண்டியால் அலர்ந்த தாமரை கண்ணனும் வாரை கடலும் கற்படை பெண் அருங்கலமும் நீன் பின்பு தோன்றிய வண்ணவில் குமரனும் வருகின்றார்கள் பார் என்று ராமனை என்று அவரை தூரக்கேர்ந்து காமிச்சான் பரதன்ட்ட. அவளை பார்த்த அத்தனை பேர் கிட்ட போய் பார்க்கச்ச புஷ்பவான பரதன்ட்ட வந்து இவன்ட்ட இறங்கினது அனுமான்கிட்ட. எல்லாரும் அனும எல்லாரும் ராமனை கண்டு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். இதனால் அனுமன் மீண்டும் பரத்வாஜ ஆசிரமத்தை திரும்பி வரவில்லை. அந்த கிராமத்திலேயே தங்கி தன்னிடம் வந்திறங்கிய புஷ்பவானத்தில் உள்ள ஸ்ரீ ராமர் சீதை இலக்குவனையும் மற்றெல்லாரையும் காட்டினார். இது வால்மீகி ராமாயண கருத்தை ஒத்துள்ளது. இதற்கு வியாக்கியானமிட்டருளிய பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் கோதில் வாய்மையினோடு வாய்மையினானோடு உடனே உண்பனான் ஒன்பர் என்பதற்கு அவர் வேறு விதமாக வியாக்கியானமிட்டருளியுள்ளார். அதாவது இவ்வாறு ஒரு கலத்தில் உண்பார் போல உன்னோடு ஒரே கலத்தில் உண்பார் போலுடனே ஒரு நிகராக உன்னுடன் சுக துக்கங்களை அனுபவிக்க கடவேன். உன்னுடைய துக்கம் என்னோட துக்கம், என்னோட சுகம் உன்னோட சுகம், உன்னோட சுகம் என்னோட சுகம், நம்ம நம்ம ஈக்குவல் ஆகிடுதா, நீ நானும் ஒன்றுங்கிற மாதிரி இப்படி வந்து அப்படி சொல்கிற உன்னோட சுக துக்கங்களை அனுபவிக்க கடவேன் யான் என்று ஒற்றுமை நயம் ஒன்றை கூறி அனுமனை தழுவிக்கொண்ட சிறந்த விஷயம் என்று வியாக்கியானம் செய்துள்ளார். அருணர் தழுவிண்டாலே வந்து அவனு நானும் ஒன்று, அவன் சுக துக்கங்கள் என்ன சேர்ந்து இந்த சுகங்களை சேர்ந்தது. அதனால் அந்த தழுவுதலை கொண்ட உடன் உண்ப உடன் உண்பொருள் உடனே உண்பான் என்ற உடனே உண்டத்துக்கு அர்த்தம், அவனோடு சேர்ந்து சாப்பிட்டதற்கு அர்த்தமாகும் என்று அர்த்தமாகிறது. இந்த யோஜனையும் கம்பநாட்டாழ்வின் நந்தி கிராமத்தில் அனுமன் தங்கை புஷ்பரங்கை புஷ்பவிமானத்தில் வந்து இங்கே அனுமன் ராமனை சீதையை லட்சுமணனை காமித்து இவ்வாறு இருக்கின்ற கம்பராமாயணத்துடனும் வால்மீகி ராமாயணத்துடனும் பெரியவாச்சான் பிள்ளை வாக்கியானம் ஒத்துப்போகிறது. ராமன் பிராட்டியிடத்தில் கொண்ட அன்புமிகுதியை ராமன் பாராட்டி அனுமனிடத்திலே இராமனுக்கு உண்டான பிரீதி விசேஷத்தை ஆழ்வார் பாராட்டி கூறுவதாக பொருள் கொள்ள இடமுண்டு. இங்கன இவ்வாறு சில இடங்களில் பல இடங்கள் சில வால்மீகி சில புராணங்களில் ஒவ்வொரு ஒருவர் கருத்து ஒவ்வொரு மாறாக மாறுபாடு கருத்துகள் இருந்திருக்கலாம். அப்பேற்பட்ட இடங்களில் பெரியவர்கள் என்ன சமாதானம் சொல்கிறார்கள் என்றால், இதிகாசாந்திர புராண புராணந்தரங்களிலே ஆதல் கல்பாந்தரங்களிலே ஆதல் உண்டென்று கொள்ள வேணும். கல்பங்க கற்பங்களிலேயோ யுகாந்தரங்களிலேயோ இருக்கிறோம், மாதிரி இருக்கலாம், இப்படி இப்படியே கொள்ளணும், இவ்வாறு இருந்திருக்கலாம் என்று கொள்ள வேணும் அப்படி சொல்கிறார். மயதர மதினம் அருளப்பெற்ற ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் இப்படி அருளி செய்கையாலே அவ்வாறு கூறப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் சொல்கிறதுனால இதுக்கு ஒரு கல்பங்கள் இருந்திருக்கலாம், யுகாந்தரங்களில் இருக்கலாம், மாதிரி இருந்திருக்கிறதுனால எந்த யுகங்களும் இந்த கற்பனை நடந்திருக்கலாம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரியோ நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சமாதானம் செய்வது ஆழ்வார் அருளி செய்கிறனாலே என்று பெரியவர்கள் மயதர மதினம் அருளப்பட்ட இங்கனம் மாறுபட்ட இடங்களில் இதிகாசாந்திர புராணந்தரங்க புராணாந்தரங்களிலே ஆதல் கல்பாந்தரங்களிலே ஆதல் உண்டென்று கொள்ள வேணும். மயர மதினம் அருளப்பெற்ற திருமங்கை ஆழ்வார் இப்போ அருளி செய்தாலே என்று பெரியவர்கள் சமாதானம் கூறுவதை கவனத்தில் கொள்ளத்தக்கது. அடியன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன். நாளை இன்னொரு பாசுரத்தில் சந்திப்போம்.